எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சுண்டை வத்தல் எப்படி செய்யலான்றதான் பார்க்க போகிறோம். பொதுவாக சுண்டை வத்தல் கசப்பாக இருக்கும்னு நிறையா பேர் பிடிக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா பிடிக்காதவங்களுக்கு கூட பிடிக்கும்னு சொல்லி நிறையா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. சுண்டைக்காயில் உள்ள விதையை பலரும் அதை வேஸ்ட் பண்ணிடுவாங்க. சுண்டைக்காயோட டேஸ்ட்டே அதுக்குள்ளே உள்ள விதை தாங்க. பொதுவாக பலருக்கும் சுண்டைக்காயை பார்த்தாலே பிடிக்காது, ஏன்னா அது கசப்பாக இருக்கும்னு. நான் சொன்ன மாதிரி செஞ்சிங்கன்னா கசப்பே இருக்காது. நல்ல நெய் வாசனையோட கமகமன்னு வீடே மணக்கிற அளவுக்கு சுண்டை வத்தல் ரெடி பண்ண போகிறோம். நீங்கள் சுண்டைக்காயை வாங்கிட்டு நல்லா கழுவிட்டு மேலே உள்ள காம்பை மட்டும் எடுத்துடுங்க. எடுத்துட்டு அந்த சுண்டைக்காயை தட்டுன தட்டுனீங்கன்னா அதுக்குள்ளே உள்ள விதையெல்லாம் போயிடும். அதனால் நீங்கள் தட்டாதீங்க. ஒரு சின்னதாக கத்தி வச்சு நடுவில் ஒரு கோடு மட்டும் போடுங்க. கிராஸாக ஒரு ஒரு கோடு மட்டும் போடுங்க. போட்டுட்டு அதை நல்லா ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்து வச்சுருங்க. அப்புறம் மோரை நல்லா நல்லா கலக்கிட்டு உப்பு போட்டுருங்க. மோரில் நல்லா தண்ணியாக இருக்கணும் மோர். நல்லா புளிச்ச மோராக இருந்தாலும் சரி, புளிக்காத மோராக இருந்தாலும் சரி, எப்படினாலும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கழுவுன சுண்டைக்காயை அந்த மோரில் போட்டு நைட்டு ஃபுல்லாக அதை ஊற வச்சிடணும். நம்ம சுண்டைக்காய் வந்து மோரில் முழுசாக முங்குற அளவுக்கு நிறையா இருக்கணும். தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே மோரில் விட்டே வைங்க. நைட்டு ஃபுல்லாக அதை ஊற வச்சிடலாம். காலையில் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கலர் மங்கியிருக்கும். க்ரீன்லேருந்து ஒரு எல்லோ கலர்ஸ்க்கு வந்திருக்கும். அதை நல்லா தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு ஒரு நல்ல காட்டன் துணிலேயோ இல்லை பிளேட்லேயோ நல்லா வெயிலில் காய வைக்கணும். இந்த மோரை வந்து நம்ம கீழே ஊற்றிடக்கூடாது. பகலில் ஃபுல்லாக வெயிலில் காய வைக்கணும். நைட்டு ஃபுல்லாக இந்த மோர்லேயே போட்டுடணும். அதே போல் நீங்கள் வடிக்கிற கரண்டி வந்து தண்ணி இல்லாமல் இருக்கணும். நீங்கள் போடுற பாத்திரமும் தண்ணி இல்லாமல் இருக்கணும். ஃபஸ்ட்டு டே நீங்கள் வெயிலில் காய வச்சு எடுத்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், சுண்டைக்காயில் உள்ள விதை எதுவுமே நான் வெளியே எடுக்கலை, விதையோடு தான் போட்டிருக்கேன். முதல் நாள் நம்ம காய வைக்கும் பொழுது இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் அதே பழைய மோரில் தான் இந்த சுண்டைக்காயை போடணும். போட்டு மூடி வச்சுட்டு மறுபடியும் காலையில் ஈரமில்லாத தட்டில் எடுத்து மாற்றி மறுபடியும் வெயிலில் காய வைக்கணும். நைட் ஆனால் மோருக்குள்ளேயே போட்டுடணும். நல்லா வெயில் அடித்ததுன்னா ஒரு மூணு நாள்லேயே ரெடி ஆயிரும் உங்களுக்கு. நம்ம வாங்கும்போது இருந்ததை விட சுண்டைக்காய் காய வைக்க வைக்க அதோட அளவு கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வரும். வெயிலில் காய வைக்கும் பொழுது சுண்டைக்காய் சுருங்கி இருக்கும். திருப்பி நம்ம மோரில் போடும் பொழுது கொஞ்சம் புஸ்ஸுன்னு இருக்கும். மறுபடியும் வெயிலில் வைக்கும்போது சுருங்கிடும். இப்படியே நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தோன்னா நல்லா மோர்லேயே ஊறி ஊறி சுண்டைக்காயில் உள்ள கசப்பு தன்மையெல்லாம் போய் அப்படியே நெய் ஃப்ளேவரோடு இருக்கும் அந்த சுண்டைக்காய் நம்ம வறுத்து சாப்பிடும் பொழுது. அந்த வறுத்த எண்ணெயும் கூட அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். சுண்டைக்காய் சாப்பிட்றது மூலமாக நம்ம உடம்புக்கு அவ்வளோ ஒரு நன்மை இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், ஹீமோக்ளோபினை கூடும், இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும், இரத்த அழுத்தத்தை குறைக்கும். அதே மாதிரி வயிற்றில் உள்ள புழுக்களையும் அழிச்சிரும், ஜீரண சக்தியை அதிகரிக்கும். நான் இப்போ மூணாவது நாள் சுண்டைக்காயை தான் காட்டுறேன்.
ஓரளவுக்கு நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ நான் மோரில் போடும்போது பாருங்கள் எந்த அளவுக்கு மோர் குறைஞ்சிருக்குன்னு. இந்த மோர் நீங்கள் கெட்டுப்போன மோர்னு தயவு செஞ்சு கீழே ஊற்றிடாதீங்க. இந்த மோர் தாங்க டேஸ்ட்டே. அந்த புளிச்ச மோரில் நம்ம சுண்டைக்காயை போட போட அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும் அந்த சுண்டைக்காய். மறாவது நாள் எடுத்து பார்க்கும் பொழுது பாருங்கள், இது வந்து நாலாவது நாள் எந்த அளவுக்கு தண்ணி வற்றிருக்கு பாருங்கள். அந்த மோர் தண்ணி வந்து மேலே வரைக்கும் இருந்துச்சு, இப்போ கீழே வரைக்கும் வந்துருச்சு. இதே மாதிரி தான் ஒரு நாலு நாள் அஞ்சு நாளைக்கு அந்த தண்ணி முழுசாக வற்றணும். அந்த மோர் வந்து ஃபுல்லாக வற்றிடணும். கடைசியாக வந்து கொஞ்சமாக மோர் இருக்கும், அதை வந்து அப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து தட்டில் கொட்டி காய வச்சிடலாம். சுண்டை வத்தல் வந்து எல்லா சாப்பாட்லேயுமே நம்ம வறுத்து சைட் டிஷ்ஷாக பொரித்து சாப்பிடலாம். இந்த வெயில் காலத்தில் சுண்டை வத்தல் அதிகமாக மார்க்கெட்டில் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் வாங்கிருங்க, ரொம்பவே நல்லது உடம்புக்கு. ஹீமோக்ளோபினும் அதிகரிக்கும். கன்சீவாக இருக்கிறவங்க இதை டெய்லியுமே சாப்பிடலாம். நல்லெண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் சுண்டைக்காயை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அடுப்பில் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக வறுத்துடுங்க. ரொம்ப கருக விட்டுறாதீங்க. லைட்டாக நீங்கள் வறுத்தாலே போதும். வீடே மணக்க சுண்டை வத்தல் சூப்பராக ரெடி ஆயிரும். பலரும் சுண்டைக்காயில் உள்ள விதையை நீக்கிட்டு தான் இந்த மாதிரி சுண்டை வத்தல் செய்வாங்க. ஒரு முறை நீங்கள் சுண்டைக்காயில் உள்ள விதையோடு இந்த மாதிரி சுண்டை வத்தல் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கே ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் சுண்டை வத்தலை வறுக்கும் பொழுது வீடு முழுக்க மணக்க ஆரம்பிச்சிடும். சுண்டை வத்தல் வந்து நீங்கள் மொத்தமாக நீங்கள் காய வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு ஏழு மாதத்துக்கு கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சீனி அவரைக்காய் சொல்லக்கூடிய கொத்தவரங்காய் வத்தலும் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் சீனி அவரைக்காய் வாங்கினோடனே நல்லா கழுவிட்டு அதை வந்து ஒரு சுடுதண்ணியில் நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு பாதி வேக்காடு வெந்தால் போதும். உப்பு போட்டு அந்த கொத்தவரங்காய் அதோட கலர் வந்து கொஞ்சம் லைட் எல்லோவாக வர்ற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துடுங்க. அவ்வளோதாங்க. இதை வேக வச்சு எடுத்ததை வெயிலில் காய வைக்கணும். நீங்கள் மோர்லெல்லாம் போடணுன்னு அவசியம் இல்லை. வெயிலில் நல்லா ஒரு மூணு நாள் காய வச்சு எடுத்துட்டு லாஸ்ட்டு நாள் மட்டும் நீங்கள் ஒன் டே மட்டும் நீங்கள் மோரில் நைட்டு மட்டும் ஊற வச்சு காலையில் நீங்கள் காய வச்சு எடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சிடும் உங்களுக்கு. ரொம்ப ஈஸியாக குயிக்காக நீங்கள் ரெடி பண்ணிடலாம் இந்த கொத்தவரங்காய் வத்தல் வந்து. நல்லா டேஸ்ட்டாக செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வேக வச்சதை வடித்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ தட்டு நிறையா இருக்கா, இது காஞ்சதுக்கப்புறம் காவாசி தான் இருக்கும். பாதி வேக்காடில் எடுத்து வச்சுட்டு வெயிலில் நல்லா காய வச்சு எடுக்கணும். நம்ம காய வைக்க வைக்க அந்த கொத்தவரங்காய் நல்லா சுருங்கி கொஞ்சமாக ஆயிரும் நமக்கு. ஃபஸ்ட்டு டே நான் காய வச்ச ரிசல்ட் எனக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஃபஸ்ட்டு டே வந்து ஓரளவுக்கு நல்லா ஓரளவுக்கு காஞ்சிருக்கும். இன்னும் நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் நம்ம காய வைக்கணும். நான் செகண்ட் டே வெயிலில் காய வச்சதை காட்டுறேன். செகண்ட் டே வந்து ஓரளவு நல்லா சுருங்கிருச்சு, கொஞ்சம் சைஸும் கம்மியாயிருச்சு. இப்போ மூணாவது நாள் எப்படி இருக்குன்றதை காட்டுறேன்.
இப்போவும் அதே போல் தான் நல்லாவே நல்லா சுருங்கி ஓரளவுக்கு வத்தல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் ஒன் டே மட்டும் நைட்டில் மோரில் உப்பு போட்டு கலந்து இதை ஒன் டே மட்டும் ஊற வச்சு எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நீங்கள் பொரித்து சாப்பிட்டு பாருங்களேன், அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கடையில் வாங்குறத விட நீங்கள் வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும். மொத்தமாக பல்காக செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.